ஹலோ வணக்கம், welcome to Jothi kitchen. இன்றைக்கி சப்பாத்திக்கு பூரிக்கு தக்காளி தால் எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போடுற வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். இப்போ நல்லா துவரம்பருப்பு அரை கப்பு எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சு இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. உப்பு நம்ம கடுகு போடலாம். சீரகம், உளுந்தம்பருப்பு, பச்சை மிளகா 4 போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் போட்டுக்கோங்க. தக்காளி 2 தக்காளி பெரிய தக்காளியை போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க, சீக்கிரம் வதங்கிரும். மஞ்சத்தூள் பருப்புலேயே போட்டிருக்கோம், அதனால் இதுக்கு மஞ்சள். பாருங்கள், தக்காளி வதங்கிடுச்சு. உப்பு நம்ம பருப்பு வேக வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணி மேலால் இதில் ஊற்றுங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா வெந்துருச்சு. கரண்டியில் இப்படி நல்லா நசுக்கி விடுங்க. இப்போ அந்த பருப்பு எடுத்து ஊற்றிடலாம். பாருங்கள், சூப்பரான தக்காளி தால் சரியாக ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கும் பூரிக்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை மல்லித்தழை இதில் போட்டுருங்க. போட்டு நல்லா கலக்கி விடுங்க. கொஞ்சம் கொதி வந்ததும் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். டெய்லி உருளைக்கிழங்கு அந்த குருமா எல்லாம் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் சப்பாத்திக்கு பூரிக்கு செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா ஆரோக்கியமானது, நல்ல ப்ரோட்டீன் உள்ளது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.